الحمد لله نحمده ونصلي على رسوله الكريم، أما بعد، فأعوذ بالله من الشيطان الرجيم. فليحذر الذين يخالفون عن أمره أن تصيبهم فتنة أو يصيبهم عذاب أليم. கண்ணியத்திற்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இன்றைய தராவீஹுடைய ஆரம்ப ரக்காத்துகளிலே சூரத்து நூர் என்கிற ஒரு அத்தியாயம் ஓதப்பட்டது. இந்த அன்னூர் என்கிற இந்த சூரா இருக்கிறது முழுக்க முழுக்க கற்பொழுக்கத்தை பற்றி பேசுகிறது. முஸ்லிம் சமுதாயம் கற்பொழுக்கமுள்ள சமுதாயமாக, வெட்கத்தை பேணக்கூடியவர்களாக இருக்க வேண்டும் என்பதை மிக அதிகமாக வலியுறுத்துகிறது. ஹஜ்ரத் உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் தம்முடைய காலத்திலே எல்லா ஆளுநர்களுக்கும் இப்படி ஒரு உத்தரவு பிறப்பித்தார்கள். அல்லிமு நிசாஅக்கும் சூரத்தன் நூர், உங்கள் பகுதியில் உள்ள பெண்களுக்கெல்லாம் இந்த சூரத்து நூரை கற்றுக் கொடுங்கள். உங்கள் பகுதியில் உள்ள எல்லா பெண்களுக்கும் இந்த அன்னூர் அத்தியாயத்தை கற்றுக் கொடுங்கள் என்று உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் தம்முடைய காலத்திலே உத்தரவு பிறப்பிக்கிறார்கள். அந்த வகையிலே இந்த அன்னூர் அத்தியாயத்திலே இடம்பெற்ற ஒரு 3 சட்டங்களை நான் சொல்ல விரும்புகிறேன். முதலாவது, பார்வையை பேணுவது. அல்லாஹ் மனிதனுக்கு தந்திருக்கிற மிகப்பெரிய நிஅமத்து இந்த கண். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கண்ணை பற்றி சொல்லும் போது ஹபீபத்துன் என்று சொல்வார்கள். ஹபீபா என்று சொன்னால் அரபியிலே பிரியமானவள், பிரியமானது என்று பொருள். கண்ணுக்கு மட்டும்தான் ஹதீஸிலே இந்த ஒரு பெயரை சொல்லப்பட்டது. ஒரு மனிதனுடைய உறுப்புகளில் மிக பிரியமான உறுப்பு எதுனா கண்ணு தான். எனவேதான் பெருமானார் சொன்னாங்க, அல்லாஹ் தஆலா சொல்வதாக சொன்னார்கள், ஒரு அடியானுடைய கண் பார்வையை நான் பறித்து அவர் அதை பொருந்திக் கொள்வாரேயானால் அவருக்கு சொர்க்கத்தை தவிர வேறு எதையும் நான் கூலியாக கொடுப்பதில்லை. ஒரு பார்வையில் ஒரு மனிதனுக்கு அல்லாஹ் கண் பார்வையை எடுத்து விடுகிறார். அப்படி கண் பார்வையை அல்லாஹ் எடுத்த பிறகு அந்த அடியான் அதை பொருந்திக் கொள்வாரேயானால் அவருக்கு நான் சொர்க்கத்தை தவிர்த்து வேறு எதையும் கூலியாக பொருந்திக் கொள்வதில்லை என்று அல்லாஹ் சொல்வதாக பெருமானார் சொன்னார்கள். ஆக அவ்வளவு பெரிய ஞானத்து கண். எந்த அளவிற்கு இந்த கண் பெரிய அற்கொடையாக இருக்கிறதோ அதே அளவிற்கு இந்த கண் மூலமாக ஏற்படுகிற பாவம் தான் பாவங்களிலேயே ஆகப்பெரிய பாவம். மற்ற எல்லா உறுப்புகளை விட இந்த கண்ணால் ஏற்படுகிற குற்றம் இருக்கிறதே அதுதான் மிகப்பெரிய குற்றம். எனவேதான் அல்லாஹ் தஆலா இந்த சூரத்து நூரிலே ஆண்களுக்கு தனியாக பெண்களுக்கு தனியாக சொல்கிறான். ஆண்களுக்கு சொல்கிறான், குல்லில் முஃமினீன், நபியே நீங்கள் மூமின்களுக்கு சொல்லுங்கள், யகுது மின் அப்சாரிஹிம், அவர்கள் தங்களது பார்வைகளை பேணிக் கொள்ளும்படி. பிறகு பெண்களுக்கு அல்லாஹ் தனியா சொல்கிறான், வகுல்லில் முஃமினாத், நபியே நீங்கள் மூமினான பெண்களுக்கு சொல்லுங்கள், யகுதுன்ன மின் அப்சாரிஹிம், அவர்கள் தங்களுடைய பார்வைகளை பேணிக் கொள்ளட்டும். ஆக இந்த பார்வை அவ்வளவு மோசமானது, கெட்ட பார்வை.
எவ்வளவு பெரிய வணக்கசாலியை கூட ஒரு பெண்ணை ஒரு தடவை பார்த்து விட்டால் அது அவரை வழிகெடுத்து விடும். திரும்ப திரும்ப பார்க்கறதுனால ஏற்படக்கூடிய ஆபத்து வேறு. ஒரே ஒரு தடவை பார்த்தா கூட ஒரு மனுஷனை அது வழிகெடுத்து விடும். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பனு இஸ்ரவேலர்களிலே வாழ்ந்த ஒரு வணக்கசாலியை பற்றி சொல்லுவாங்க. காலமெல்லாம் வணக்கத்தில் ஈடுபட்ட ஒருவர், அவருடைய முடிவு மிக கெட்ட முடிவாக ஆனது. அதுக்கு என்ன காரணம்? ஒரு பெண்ணை பார்த்ததுதான். ஒரு ஹராமான ஒரு பார்வை, அந்த ஒரு பார்வை தான் அவ்வளவு பெரிய வணக்கசாலியை முழுக்க அவருடைய வணக்கங்களை அளித்து அவரை காஃபிராக மரணிக்க செய்தது. ஆக பார்வை அவ்வளவு மோசமானது. குர்ஆன்ல அல்லாஹ் ஒரு ஆயத்துல இப்படி சொல்லி காட்டுவான், யஅலமு ஹாயினத்தல் அயுனி. அல்லாஹ் தஆலா கண்கள் செய்கிற துரோகத்தையும் அறிந்திருக்கிறான். கண்களுடைய துரோகம் அதை எல்லாம் அறிந்திருக்கிறான் என்று ஒரு ஆயத்து. ஹஜ்ரத் இப்னு அப்பாஸ் இடத்திலே அவர்களுடைய மாணவர்கள் கேட்டார்கள், இப்னு அப்பாஸ் அவர்களே, இந்த ஆயத்திலே அல்லாஹ் சொல்லக்கூடிய கண்ணுடைய துரோகம், அந்த கண்ணுடைய துரோகம் என்றால் என்னன்னு கேட்டான். இப்னு அப்பாஸ் அதற்கு ஒரு அழகான விளக்கம் கொடுத்தாங்க. கண்ணுடைய துரோகம் என்ன அப்படின்னு சொன்னா, ஒரு மஜ்லிஸ்ல ஆண்கள் எல்லாம் உட்கார்ந்து இருக்கிறாங்க. அதுல ஒரு பெரிய மனிதரும் உட்கார்ந்து இருக்கிறாரு. அந்த வழியாக ஒரு அழகான பெண் போற, அந்த வழியாக ஆண்கள் உட்கார்ந்து இருக்கிற அந்த சபையை கடந்து ஒரு பெண் செல்கிறார். அப்படி செல்லும் போது அந்த சபையில் இருக்கிற ஒரு மனிதர் மற்றவங்களுக்கு முன்னால தான் அந்த பெண்ணை பார்க்காத மாதிரி காட்டிக்கிறார். அந்த பெண் மீது தன்னுடைய பார்வை அறவே படாத மாதிரி காட்டிக்கிறாரு. எல்லாரும் நினைச்சுக்கிறாங்க இவர் அந்த பெண்ணை பார்க்கவே இல்லை என்ற அளவுக்கு தாழ்த்தி கொள்றார். ஆனால் மற்றவர்கள் கவனிக்காத நிலையில் அந்த பெண்ணை ரகசியமாக பார்த்து கொண்டிருக்கிறார். மற்றவங்களுக்கு காட்டுறது நான் இந்த பெண்ணை பார்க்கலன்னு சொல்லி, ஆனால் மற்றவர்கள் கவனமற்றிருக்கும் போது அதே பெண்ணை அவர் கண்ணால் பார்த்து கொண்டிருக்கிறார். இதைத்தான் அல்லாஹ் சொல்கிறான், கண் செய்யக்கூடிய துரோகம், இந்த துரோகத்தையும் அல்லாஹ் அறிந்திருக்கிறான் என்று. ஆக அவ்வளவு மோசமானது இந்த பார்வை அப்படிங்கிறது. சஹாபாக்கள் அந்நிய பெண்களை அறவே பார்க்கவே மாட்டாங்க. அந்நிய பெண்களை சஹாபா பெருமாள் பார்க்கவே மாட்டாங்க. அதனாலதான் சஹாபாக்கள் நபியிடத்துல இப்படி ஒரு கேள்வி கேட்டாங்க. ஏன்னா அவங்க திட்டமிட்டு எந்த பெண்ணையும் பார்ப்பது இல்லை. சஹாபா பெருமக்கள் யதார்த்தமாக பார்வைப்படலாம். எந்த பெண்ணையும் திட்டமிட்டு சஹாபாக்கள் பார்க்க மாட்டாங்க. ஆனா யதார்த்தமாக பார்வைகள் படலாம். ஒரு சஹாபி கேட்டாங்க, யார சொல்லலாம், நாங்கள் ஒரு பெண்ணை யதார்த்தமாக பார்த்துதான் என்ன செய்யறது? பார்க்கணும் பார்க்கல, யதார்த்தமாக பார்த்தார். பெருமானார் சொன்னார்கள், அப்படி யதார்த்தமாக ஒரு பார்வை பட்டு விட்டால் உடனே நீங்கள் பார்வையை திருப்பிக் கொள்ளுங்கள். அடுத்த பார்வை உங்களுக்கு ஜாயிஸ் இல்லை. ஒரு பார்வை யதார்த்தமாக விழுந்தது, உடனே பார்வையை திருப்புங்க. இரண்டாவது பார்வை உங்களுக்கு அனுமதி இல்லை என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சஹாபா பெருமக்களுக்கு சொன்னார். நம்முடைய முன்னோர்கள் இந்த பார்வை விஷயத்துல எவ்வளவு பேணுதலாக இருந்தார்கள் என்று சொன்னால், ரபீ இப்னு ஹைசம் என்று ஒரு பெரியவர் இருந்தார். அவங்கள பத்தி சொல்லப்படும், அவங்க வீதியில போனாங்கன்னு சொன்னா எந்த அளவுக்கு தன்னுடைய பார்வையை தாழ்த்தி கொள்வாங்கன்னு சொன்னா, அவங்க பக்கத்துல போற பெண்கள் எல்லாம் இந்த பெரிய மனிதர் ஒரு குருடர் போல் தெரியுது, இவர் வந்து ஒரு குருடர் போல் தெரியுது. அவங்க அல்லாண்ட துவா கேட்டுப்பாங்களா, யாரெல்லாம் இவரை மாதிரி எங்களை குருடர் ஆக்காம போனியே. அசல் அவர் பார்வை இல்லவர். அவர் பெண்கள் பக்கத்துல போனா தன்னை ஒரு குருடரை போல காட்டிக் கொள்வார். அந்நிய பெண்கள் கருதுவார்கள் இவர் ஒரு குருடர் என்று. இன்னும் சில பேர் இருந்தாங்க, அவங்க வீதியில நடந்து போனாங்கன்னு சொன்னா அவங்களுடைய பார்வை அவங்களுடைய பாதத்தை தவிர வேறு எங்குமே படாது. அந்த அளவுக்கு இந்த பார்வை விஷயத்துல அவ்வளவு பேணுதலாக இருந்தான். ஒரு காலத்துல நபி அவங்க சொன்னாங்க, கண் செய்யக்கூடிய ஜினா, கண் செய்யக்கூடிய விபச்சாரம் என்ன, அந்நிய பெண்ணை பார்ப்பது. ஒரு காலத்துல பார்வை அப்படிங்கிறது பெண்கள் வெளியே வந்தா பார்வை அப்படின்னு இருந்துச்சு. ஆனா இன்னைக்கு வந்து ஒரு பொம்பளை முன்னால் இருக்கணும்னு தேவையில்லை. இந்த கண்ணுடைய ஜினா நடப்பதற்கு, கண் செய்யக்கூடிய விபச்சாரம் நடப்பதற்கு ஒரு அந்நிய பெண் முன்னால் இருக்கணுங்கிறது தேவையில்லை. எல்லார் பாக்கெட்லயுமே ஒரு பெரிய முசீபத்து இருக்குது. அந்த முசீபத்துல என்ன செய்யறான், கண்ணால ஜினா செஞ்சுட்டு தான் இருக்கிறான். கண்ணால ஜினா செய்யறான். ஒரு பொம்பளை முன்னால வரணும்னு தேவையில்லை. இன்னும் சொல்ல போனா ஒரு பெண் கடந்து போகும்போது கூட ஒரு அந்நிய ஆண் அவளை பார்க்கறது ஒரு செகண்ட் தான், ஒரு நொடி தான். அவ போனதும் அந்த இது போயிடும். ஆனா இப்ப வந்திருக்கக்கூடிய இந்த முசீபத்துகள் இருக்குது, இதுல கண்ணால 24 மணி நேரம் ஜினா செஞ்சுக்கிட்டே இருக்கிறான். கண்ணால 24 மணி நேரம் பல வாலிபர்கள் இந்த கண்ணுடைய ஜினாவில் மணிக்கணக்கில் தங்களுடைய நேரத்தை, தங்களுடைய பொழுதுகளை வீணடித்துக் கொண்டே இருக்கிறான். மார்க்கம் வந்து இந்த கண்ணுடைய விஷயத்தில் அவ்வளவு பேணுதல். இன்னைக்கு நம்முடைய சின்னஞ்சிறு குழந்தைகள் கூட, சின்னஞ்சிறு குழந்தைகள் பார்க்கக்கூடாத பல காட்சிகளை பார்க்குது. இந்த போனின் காரணமாக, அதே போல டிவியின் காரணமாக பல காட்சிகள். இந்த காட்சிகள் தான் அவங்களுடைய மனசு, அவங்களுடைய உள்ளத்தை கெடுத்து அவங்க வாலிப வயதுல வழிகட்டு போறதுக்கு காரணமாகுது. எனவேதான் அல்லாஹ் தஆலா இந்த விஷயத்துல தனித்தனி ஆண்களுக்கும் சொல்றான், பார்வையை தாழ்த்தி கொள்ளுங்கள். அல்லாஹ் பெண்களுக்கும் சொல்றான், பார்வையை தாழ்த்தி கொள்ளுங்கள். பாருங்க, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காலத்துல மஸ்ஜித் நபவிக்கு பெண்களும் வந்தாங்க. அது ஏன் வந்தாங்க? அதுக்குரிய காரணங்கள் வேறு. பெருமானாருடைய காலத்துல தேவை இருந்தது, பெண்களும் பள்ளிக்கு வர வேண்டிய அவசியம் இருந்தது. அப்படி பெண்கள் பள்ளிக்கு வந்த அந்த நேரத்துல நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எவ்வளவு கட்டுப்பாடுகள் அதுக்கு போட்டிருந்தாங்கன்னு சொன்னா, இன்னைக்கு சில இயக்கவாதிகள் இப்பயும் பெண்களை பள்ளியாசலுக்கு கூப்பிடுறாங்க. பெருமானார் காலத்துல சில தேவைகளை முன்னிட்டு பெண்கள் பள்ளிக்கு வந்தார்கள். ஆனா அந்நிய பெண்களை ஆண்கள் பார்க்காமல் இருக்க, அதே போல பெண்கள் ஆண்களை பார்க்காமல் இருக்க எத்தனை கட்டுப்பாடுன்னு சொன்னா, ஒன்று, மஸ்ஜித் நபவியில பெருமானார் அவர்கள் பெண்கள் வருவதற்கு போவதற்குனே ஒரு தனி வாசலை வச்சிருந்தாங்க. அந்த வழியாக ஆண்கள் போக முடியாது, வர முடியாது. அந்த வழியாகத்தான் பெண்கள் வரணும் போகணும். ரெண்டாவது கட்டுப்பாடு என்னன்னு சொன்னா, பெண்களுக்கு பெருமானார் உத்தரவிட்டார்கள், நீங்கள் மஸ்ஜிதுக்கு தொழ வருவதாக இருந்தால் அலங்கரிக்காமல் வர வேண்டும், நறுமணம் பூசிக்கொண்டு அலங்கரித்துக் கொண்டு வரக்கூடாது. இது ரெண்டாவது கட்டுப்பாடு.
பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் விதித்த மூணாவது கட்டுப்பாடு என்ன? தொழுக முடியும். நபி காலத்துல ஆண்களும் இருப்பாங்க, பெண்களும் இருப்பாங்க. தொழுது முடித்ததுமே ஆண்கள் பள்ளிவாசல்ல தான் உட்காரணும், யாரும் எஞ்சி போகக்கூடாது. தொழுது முடித்ததும் ஆண்கள் அத்தனை பேரும் பள்ளியில இருக்கணும். எல்லா பெண்களும் சென்ற பிறகுதான் ஆண்கள் வெளியே போகணும். இது எதற்காக? அந்த பார்வை பள்ளிக்கு வரக்கூடிய அந்த நேரத்துல கூட ஆண் பெண் பார்வை பற்றக்கூடாது. அந்த அளவுக்கு நபி கட்டுப்பாடோட இருந்தாங்க. பெருமானார் இருக்கிற காலத்துல இவ்வளவு கட்டுப்பாடு. இன்னைக்கு சில இயக்கங்கள் எல்லாம் பள்ளிவாசலுக்கு பெண்களை கூட்டு வர்றாங்க. எங்க ஊர்ல எங்க வீட்டுக்கு பக்கத்திலேயே சில சைத்தான்களுடைய பள்ளிவாசல் இருக்குது. சைத்தானுடைய பள்ளின்னு சொல்லி ஆச்சரியப்படக்கூடாது. சைத்தானுக்கு ஏது பள்ளின்னு சொல்லி அல்லாவே குரான்ல சொல்றான், கெட்டவர்களுடைய பள்ளிவாசல் அப்படின்னே குரான்ல ஒரு வார்த்தை இருக்கு. மஸ்ஜித் அது அதுக்கு பேர், கெட்டவர்களுடைய பள்ளி. சூரத்து தௌபால வருது. சில சைத்தான்கள் கெட்ட இயக்கவாதிகளுடைய பள்ளிவாசல் இருக்குது. எல்லாம் ஆம்பளை பொம்பளை எல்லாம் ஒரே வழியில வர்றது போறது. அவர்களே போர்டு எழுதி வச்சிருந்தாங்க, தயவு செய்து நம்முடைய பள்ளிக்கு வரக்கூடிய ஆண்கள் பெண்களுக்கு காதல் கடிதம் கொடுக்க வேண்டாம். பள்ளிக்கு வரக்கூடிய ஆண்கள் பெண்களுக்கு காதல் கடிதம் கொடுக்க வேண்டாம். இந்த காலத்துல பெண்கள் பள்ளிக்கு வந்தா அதான் நடக்கும். அப்ப ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க வஹி இறங்குகிற அந்த காலத்தில் பெண்கள் பள்ளிக்கு வர வேண்டிய தேவை இருந்தது. அதற்குரிய கட்டுப்பாடுகளை விதித்தார்கள். ஆண்கள் பெண்கள் விஷயத்துல எந்த அசம்பாவிதமும் நடந்து விடக்கூடாது. அப்ப இந்த பார்வையை பேணினாதான் கற்பொழுக்கம் ஏற்படும். பார்வை கெட்டு போச்சுன்னு சொன்னா மனசும் கெட்டு போயிடும். மனசு கெட்டு போச்சுன்னு சொன்னா ஒழுக்கம் கெட்டு போயிடும். ஒழுக்கம் இல்லைன்னா ஹயாவும் இருக்காது. அன்பிற்குரியவர்களே, இது சூரத்து நூர்ல அல்லாஹ் மிக மிக அழுத்தமாக சொல்லுகிறான் இந்த பார்வையை பேணக்கூடிய விஷயம். ரெண்டாவது விஷயம் என்ன? சூரத்து நூர்ல சொல்லக்கூடிய ரெண்டாவது விஷயம் பெண்களுடைய பர்தா. பெண்கள் யாராருக்கு முன்னால பர்தாவை கடைபிடிக்க வேண்டிய தேவையில்லை. நாம இந்த விஷயத்துல இன்னைக்கு ரொம்ப அலட்சியமாக இருக்கிறோம். மஹரமான ஆண்கள் யார்? ஒரு பெண் யாருக்கு முன்னால நிக்கலாம், யாருக்கு முன்னால நிக்க கூடாது. இதுல பேணுதல் நம்மிடத்துல ரொம்ப ரொம்பவே கம்மியா போச்சு. அல்லாஹ் சூரத்து நூருடைய இந்த ஆயத்துல யாராருக்கு முன்னால ஒரு பெண் தன்னுடைய அலங்காரத்தை வெளிப்படுத்தலாம், 8 ஆண்களை அல்லாஹ் சொல்லி காட்டுறான். ஒரு பெண் தன்னுடைய உடல் அலங்காரத்தை யாருக்கு முன்னாலே வெளிப்படுத்தலாம், 8 ஆண்களை சொல்றான். முதலாவது யாரு? கணவன். கணவனுக்கு ஒரு பெண்ணுக்கு எந்த கட்டுப்பாடும் இல்லை. கணவன் என்னங்க, அல்லாஹ் குர்ஆன்ல சொல்வது போல இவன் அவளுக்கு ஆடை, அவள் இவனுக்கு ஆடை. கணவனுக்கு முன்னால் ஒரு பெண் தன்னுடைய அலங்காரத்தை வெளிப்படுத்தலாம், கணவனுக்கு பர்தாங்கிறது இல்லை. ரெண்டாவது யார்? அவளுடைய தந்தை. அவளுடைய தந்தை. தந்தைக்கு முன்னால் பர்தா கிடையாது. ஒரு பெண் தந்தைக்கு முன்னால பர்தாவை பேண வேண்டிய தேவையில்லை. அல்லாஹ் ரெண்டாவதாக சொல்றான். மூன்றாவது யாருன்னு சொன்னா கணவனுடைய தந்தை, அதாவது மாமனார்.
அதாவது மாமனாருக்கு முன்னால பர்தா இல்லை அல்லாஹ் சொல்லக்கூடிய மூன்றாவது. நாலாவது ஆண் யாருன்னு சொன்னா அவருடைய பிள்ளைகள், அவள் பெற்ற மகன்கள், அவருடைய சொந்த மகன்கள், அவர்களுக்கு என்ன தேவை கிடையாது, பர்தா என்னன்னு தேவையில்லை. ஐந்தாவது யார்? அவருடைய கணவனுடைய மகன்கள். ஒரு பெண்ணுடைய கணவன் அவன் வேறொரு பெண்ணை நிக்கா செஞ்சு அந்த பெண் மூலமாக அவனுக்கு பிள்ளைகள் இருந்தார், அதைத்தான் அல்லாஹ் சொல்லி காட்டுறான், அவருடைய கணவனுடைய பிள்ளைகள், இவங்களுக்கு முன்னால பர்தா என்னன்னு தேவையில்லை. இது அஞ்சாவதாக அல்லாஹ் சொல்றான். ஆறாவது யார்? சொந்த சகோதரர்கள், உடன் பிறந்த சகோதரர்கள், அவங்களுக்கு பர்தா. சகோதரனா யாருன்னா ஒண்ணு தாய் உடன் பிறந்த சகோதரர்கள், தந்தை வழி சகோதரர்கள், தாய் வழி சகோதரர்கள், இவங்க தான் சகோதரர்கள். நாம இன்னைக்கு சகோதரர்கள் யாரால வழங்கி வச்சிருக்கிறோம்னா சிறிய தந்தை பெரிய தந்தை மக்கள், அவங்கெல்லாம் சகோதரன் வழங்கி வச்சிருக்கிறோம். நம்ம உறவுல வந்து அதையும் அக்கா தங்கச்சின்னு வழங்கி வச்சிருக்கிறோம். அதனால சின்னாத்தா மகனுக்கு முன்னால் நிற்கிறது, பெரிய தந்தை மகனுக்கு முன்னால் நிற்கிறது, அது ஜாயிஸ் இல்லை. அவங்க மகரமான ஆண்கள் கிடையாது. சகோதரர்கள் என்று சொன்னால் உடன் பிறந்த சகோதரர்கள், அவங்களுக்கு முன்னால பர்தா தேவையில்லை. ஆறாவது அல்லாஹ் சொல்றான். ஏழாவது யார்? சொந்த சகோதரர்களுடைய மகன்கள், சகோதரர்களுடைய மகன்களுக்கு முன்னால பர்தா நின்று தேவையில்லை. இது ஏழாவதாக அல்லாஹ் சொல்றான். எட்டாவது சகோதரியினுடைய மகன்கள், சகோதரியினுடைய மகன்கள். இந்த 8 ஆண்களை தவிர மற்ற எல்லா ஆண்களுக்கு முன்னாலும் பெண்கள் பர்தாவை கடைபிடித்தாக வேண்டும். இது அல்லாஹ்வுடைய கட்டளை. ஆனா இன்னைக்கு என்ன நடக்குதுன்னு சொன்னா, மாமியார் பர்தா போட்டுக்கும், கொழுந்தியார் முன்னால வந்து நிற்கும். மாமியார் என்னங்க பர்தா போட்டுக்கும், மருமகனை கண்டா அதுவே ஒளிஞ்சுக்கிறது. ஆனா கொழுந்தியா முன்னால வரக்கூடாது, அது வந்து முன்னால வந்து நிக்குது. இன்னும் சொல்ல போனா சில நேரங்கள்ல நடக்குதோ இல்லையா அல்லாஹ் ஆலம், சில நேரங்கள்ல வந்து என்ன செய்யறாங்க, தன்னுடைய கொழுந்தியாவை டூ வீலர்ல கூட்டு போறது அப்படின்னு நடக்குது பல ஊர்கள்ல, அந்த மாதிரியானது நடக்குது. அப்ப கொழுந்தியாங்கிறது எனக்கு மஹரம் கிடையாது, அவங்க முன்னால நிற்கக்கூடாது, அவங்க பார்க்கக்கூடாது, சகஜமாக பேசக்கூடாது. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கணவனுடைய உறவினர்களுக்கு முன்னால் ஒரு பெண் இருப்பதை பெரிய ஆபத்து, பெரிய நரகம் என்று சொன்னார். பெரிய ஆபத்து என்று ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். ஆக இந்த பர்தாவுடைய பேணுதலை அல்லாஹ் இதுல ரொம்ப முக்கியமாக சொல்றான். அதுலயும் பாருங்க, இந்த சூரத்து நூறுடைய இந்த ஆயத்துல பெண்கள் நடக்கிற போது அவர்களுடைய கால் கொலுசு சத்தத்தை எழுப்பும் விதமாக நடக்க வேண்டாம். லா யத்ரிபுன பிஅர்ஜுலிஹிம், நடக்கிற நேரத்துல அந்நிய ஆண்களுடைய பார்வையை திருப்பும் விதமாக கால்களை அடித்து கொண்டு நடக்கக்கூடாதுன்னு நல்லா சொல்றான். இன்னைக்குள்ள புர்கா இருக்குது, பெண்களுடைய இன்னைக்கு வரக்கூடிய அலங்கார புர்காக்கள். மௌலானா முஃப்தி ஷஃபி சாப் அவர்கள் அவருடைய தஃசீர் மாரிஃபுல் குர்ஆன்ல எழுதுறாங்க, அலங்காரமாக அணியப்படுகிற புர்காக்கள் இருக்கிறது, அது புர்காவுடைய சட்டத்திலேயே வராது. அப்ப இன்னைக்குள்ள புர்காக்கள் இருக்குது, அது உண்மையிலுமே பர்தாவே கிடையாது, அதை பர்தான்னு சொல்லவும் முடியாது. ஆக இந்த பர்தாவுடைய பக்கம் பெண்கள் யாருக்கு முன்னால் வரலாம் வரக்கூடாது, அதை அல்லாஹ் முக்கியமாக சொல்றான். சூரத்து நூர்ல அல்லாஹ் சொல்லக்கூடிய மூணாவது முக்கியமான சட்டம் என்ன? பிறருடைய வீட்டுக்கு செல்லும் போது அனுமதி பெற்று செல்வது. அனுமதிங்கிறதுனா ஒரு வீட்டுக்கு போனா நான் இன்னார் வந்திருக்கிறேன் என்று பெயரை சொல்லி சலாம் சொல்றது, இதுதான் அனுமதி. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் கூட எந்த சஹாபி வீட்டுக்கு போனாலும் அனுமதி வாங்கிட்டு தான் போவாங்க. அல்லாஹ்வுடைய தூதர் அவங்களும் அதை கடைபிடிப்பாங்க. ஹதீஸ்ல வருது, ஒரு நாள் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஹஜ்ரத் சஅத் இப்னு உபாதா ஒரு அன்சாரி சஹாபி, அவர்கள் வீட்டுக்கு நபி போறாங்க. சஅத் இப்னு உபாதாவுடைய வீட்டுக்கு வெளியில நின்று கொண்டு பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சலாம் சொல்றாங்க, அஸ்ஸலாமு அலைக்கும் சலாம் சொல்றாங்க. உள்ள சஅத் இப்னு உபாதா இருக்கிறாங்க, அவங்களுக்கு தெரியுது பெருமானார் சலாம் சொல்றாங்கிறது தெரியுது. உள்ள இருந்துகிட்டே அவங்க பதில் சொல்றாங்க. யார்? சஅத் இப்னு உபாதா. ஆனா மெதுவா சொல்றாங்க. எதுக்கு? ஆனா நபி நமக்கு இன்னொரு தடவை சலாம் சொல்லட்டும், ஏன்னா பெருமானாருடைய சலாம் ஒரு பெரிய பாக்கியம், மறுபடியும் நமக்கு சலாம் சொல்லட்டும்னு சொல்லி பெருமானார் ரெண்டாவது தடவையும் சலாம் சொல்றாங்க. சஅத் இப்னு உபாதா உள்ள உட்கார்ந்து கொண்டு அதுக்கு மெதுவா பதில் சொல்றாங்க, சத்தமா சொல்லல. மூணாவது முறை நபி சொல்றாங்க, அதுக்கும் அவர் மெதுவா பதில் சொல்றாரு. மார்க்க சட்டம் என்ன? மூணு தடவை சலாம் சொல்லி உள்ள இருந்து பதில் வரலன்னு சொன்னா நம்ம திரும்பி வரணும். உள்ள இருந்து பதில் வரலன்னா திரும்பி வரணும். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் திரும்பி விட்டார்கள். அதற்கு பிறகு சஅத் இப்னு உபாதா பெருமானாரை வந்து அழைச்சிட்டு போனாங்க. ஆக இந்த அனுமதி கேட்கிற சட்டம் இருக்கிறது, அதை கடைபிடிக்கணும். ரொம்ப முக்கியமான ஒரு சட்டம். அதுல அல்லாஹ் தஆலா குழந்தைகள், பருவமுடையாத குழந்தைங்க இருக்கிறாங்களே, அந்த குழந்தைகளும் கூட மூணு நேரத்துல அனுமதி கேட்டுட்டு தான் அல்லாஹ் வரணுங்கிறான். பருவமுடையாத சிறுவர்கள், இப்ப பெற்றோர்கள் வசிக்கக்கூடிய ஒரு தனி பெட்ரூம் இருக்கும், அந்த பெட்ரூமுக்குள்ள பருவமுடையாத சிறுவர்கள் கூட மூணு சந்தர்ப்பங்கள்ல அனுமதி கேட்கணும் என்று அல்லாஹ் சொல்றான். ஆக இதெல்லாம் எதற்காக சொன்னா, இந்த சட்டங்களை பேணும் போதுதான் ஒரு தூய்மையான ஒரு முஸ்லிம் சமுதாயம், கற்பொழுக்கம் உள்ள ஒரு சமுதாயம் உருவாகும் என்பதற்காக அல்லாஹ் இந்த மூன்று சட்டங்களை இந்த சூறாவிலே சொல்லி காட்டுகிறான். எல்லாம் வல்ல அல்லாஹ் இந்த சூரத்து நூரிலே சொல்லக்கூடிய அந்த சட்டங்களை முழுமையாக பேணக்கூடிய தௌஃபீகை நம் எல்லோருக்கும் தந்தருவானாக. வாஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.